தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க தனுஷ் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதா இந்த தனுஷு ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடி மாலையை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் வெற்றி அடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் இந்த உலகத்துல எங்க கொண்டு போய் விட்டாலும் தன்னுடைய இலக்கிலிருந்து மாறாத தன்மை கொண்ட தனுஷ் ராசி அன்பு சொந்தங்களே எப்பவுமே தா உண்டு தா வேலை உண்டு தன்னிலை மாறாத அதாவது சிங்கம் மாதிரி குணம் கொண்டவங்க வெட்னாலும் உருக்கினாலும் என்ன பண்ணாலும் எங்க தூக்கி வீசினாலும் தங்கம் தரம் குறையாதது போல தனுஷ ராசியும் தன்னுடைய தரத்திலிருந்து குறையாத ஆட்கள் எவ்வளவு கஷ்டமான சூழல் வரட்டும் பிறவி குணம் என்ன உண்மை நேர்மை உழைப்பு தன்னை சார்ந்தவங்களை உயர்வாக்க கூடிய எண்ணங்கள் இதை சொந்தமா வச்சுக்கிட்டு தான் இது நாள் வரைக்கும் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கு நீங்க நேர்மை தவறிட்டா என்னைக்கோ மண்ணோட மண்ணா போயிருப்பீங்க ஆனால் உங்களை மற்றவங்க பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா ஆமா பெரிய இவன் உண்மை உழப்பு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒரு நாளைக்கு பாரு ஆளே இல்லாமல் தான் போக போகிறான் அப்படி கூட சில பேருடைய வார்த்தைகளை கேட்டிருப்பீங்க ஆனால் தனுஷ ராசியை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் செஞ்சதே கிடையாதுங்க உங்களை தூத்தி பேசுகிறவங்க உங்களை வந்து தாழ்த்தி பேசுகிறவங்க முன்னாண்டி வார்த்தையால கூட கோப தாபங்களை கூட நீங்கள் காட்டினது கிடையாதுங்க செயல்பாடுகளால் பதில் சொல்லக்கூடியவங்க பேசுதா பரவாயில்ல நான் ஒரு நாளைக்கு சாதிச்சு காட்டுறப்போ நீ சைலண்ட் ஆயிடுவ அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே அமைதியா இருப்பீங்க ஆனா உங்களுடைய செயல்பாடுகள் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கும் ஆரவாரத்தை ஏற்படுத்தும் அது வந்து ஓகேங்களா மத்தவங்க தயங்கி நிக்க கூடிய வேலையை சர்வ சாதாரணமாக செய்வீங்க உங்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு திரும்ப உங்ககிட்ட மோதுறதுக்கு மூஞ்சி முகமே இருக்காது அடிக்க மாட்டீங்க திட்ட மாட்டீங்க கத்த மாட்டீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க உங்களை வந்து வீழ்த்தணும்னு நினைச்சவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் உயர்வானது நீங்க உயர்வானவங்கிறத நீங்க செய்யக்கூடிய செய்ய அவங்க புரிஞ்சுப்பாங்க ஒதுங்கி நிற்பாங்க கை கட்டி நிற்பாங்க அது வந்து உறுதி அதெல்லாம் இருக்கட்டுமா ஏதோ சொல்றேன் நல்லா தான் இருக்கு உண்மையாவே நாங்க அப்படியா யோசிக்கிறது கூட எங்களுக்கு நேரம் கிடையாது ஏன்னா எங்களுடைய நோக்கம் பெருசு அதை நோக்கி நாங்க பயணம் பண்றது கடினமான உழைப்பினால மட்டும்தான் முன்னேற முடியும் சரியா சரி இந்த பதிவு எதுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்த சோ உங்களை வரைக்கும் ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் உழைச்சிட்டு இருக்கோம் முன்னேற்றம் வருது அது உயர்வா தெரிஞ்சாலும் எங்களுடைய இலக்குங்கிறது பெருசுங்கிறதுனால மத்த உடைய பார்வைக்கு நம்ம என்ன குறைச்சு எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரியே தெரியுது ஆனால் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்களுக்கு தேவைகள் அப்படிங்கிறது அதிகம் என்னை சார்ந்தவங்களா நான் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னாக்கா இன்னும் நிறைய வாய்ப்புகள் எனக்கு தேவை நிறைய நான் உழைக்க வேண்டி இருக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு கண்டிப்பாக விளக்கணும் என்னால் முடியல போராட முடியல இப்படி மனநிலையை உள்ளுக்குள்ளே வச்சிருக்கீங்க அந்த மனநிலைக்கு அந்த போராட்டத்திற்கு பதில் தரக்கூடிய வகையில குரு பகவான் அதிசார பயிற்சியாக தன்னுடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு ஆகிறது தனுஷ் ராசிக்காரர்களுக்குமே நல்ல அது ஒரு மாற்றத்தை அதாவது கடகராசியில் உட்காந்துச்சு குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு விழுதுங்க எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான் அஷ்டமம் எல்லாரும் சொல்றது ஒன்னே ஒன்று தான் எட்டாம் இடமா அந்த இடத்துல பெருசாக வேலை செய்யாதுப்பா நல்ல ஆள் வந்தாக்கா ஒன்றும் பலன் கிடைக்காது கெட்ட ஆளுங்க வந்தாக்கா சிறப்பாக வேலை செய்வாங்க பாதிப்பு மேலே பாதிப்பு வருமே அப்படின்னு யோசிப்போம் ஆனால் இந்த அதிசார பயிற்சிங்கிறது தற்காலிகமான பயிற்சி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பயிற்சி பயிற்சிங்கிறது இந்த குறிப்பிட்ட நாட்களுடைய பயிற்சிங்கிறது தனுஷு ராசிக்கு பாதிப்பை கொடுக்காதுன்னு சொல்கிறேன் ஏமா நல்லதாக வந்தாலே எங்களுக்கு நல்லது நடக்காது இதில் வந்து எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் எங்களுக்கு நல்லது நடக்க போகுதா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதை சொல்கிறேங்க கேட்டுக்கோங்க தர்மம் தாங்கும் தனுஷு மகனே துன்பம் தீர்க்கும் குருவின் கணமே அதிர்ஷ்டம் வந்து அருள் பொழியுதே ஆயுள் முழுவதும் உயர்வு தருமே கடகத்துல குருபகவான் பகவான் காத்தருள தனுஷ் ராசியில வாழ்வோர் துன்பம் தவிர்த்து திருமணம் பிள்ளை தொழில் விளங்க தெய்வ அருள் கொண்டு செல்வம் பெருகும் உச்ச குருவின் அருள் பெருக சோதனைகள் வந்து சோர்வடைய அதிர்ஷ்டம் வந்து கதவினில் நிற்க தனுஷ் ராசிக்காரர்கள் உயர்வு பெறுவது உறதி கடகத்துல குருபகவான் உச்சமாய் அமர தனுஷ் ராசியினருக்கு அதிர்ஷ்டம் பெருக திருமணம் பிள்ளை தொழில் தர்மம் மலர அனைத்து சோதனைகளுமே வெற்றியில் முடிவடையுமே என்னமா சொல்லக்கூடிய பலன்களை பாட்டாவே படிச்சுட்டியா ஆமாங்க இப்ப இதற்கான விளக்கத்தை பார்த்துருவோமா எப்பவுமே சதா நேரமும் முன்னேற்றத்துக்கான வழியை மட்டும் தேடக்கூடிய உங்களுக்கு தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இப்போ வரைக்குமே ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்த குருவினால எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் கேந்திரத்தில் அமர்ந்த குரு உங்களுக்கு பெரிய நன்மைகள் எதுவுமே செய்யலை இதுதான் வந்து உண்மையான விஷயம் ஆனால் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் எட்டாம் வீட்டில் அதிசாரமாக அடியெடுத்து வைக்கக்கூடிய குருவால் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் அங்கு அமர்ந்து பலன் தரப்போறார் இப்போ வந்து யோசிக்கிறது என்ன அஷ்டமத்தில் ராசிநாதன் மறைவதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குமோ அப்படின்னு பயப்பட உங்களுடைய ராசிநாதன் கடகத்துல உச்சம் அடைகிறாருங்க இது வந்து மறக்காதீங்க இந்த அதிசாரத்துல உச்சம் அடைகிறதுனால திடீர் யோக அமைப்புகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போறார் எட்டாம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு சுபத்துவம் அடையக்கூடிய இடம்ங்க இதனால வெளிநாடு வெளி மாநில வேலைக்கு போறவங்களுக்கு கூட நல்ல செய்திகள் கிடைக்கும் பயணங்கள் அதிகரிக்கும் அதன் மூலம் ஆதாயம் கிடைக்கும் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வைத்துக் கொள்ள வேண்டும் சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது நேர நேரத்துக்கு தூங்குறது சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வெளி உணவுகளை தவிர்த்தி ஆகணும் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே ஆகணுங்க ஓகேங்களா அதே போல செய்யவே கூடாத விஷயம் எழுதி வேணா வச்சுக்கோங்க யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது குறிப்பா கொடுக்கல் வாங்கல் பண்ணவே கூடாது மத்தவ வாங்குறான் நான் போய் கூட நிக்கிறேன் அந்த பேச்சுக்கே இடம் வேண்டாம் தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னதுதான் உங்களுடைய குணம் என்னங்க தா உண்டு தா வேலை உண்டு அதுல நில்லுங்க உதவி கேட்டு வராங்களா முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க உங்க வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்க வாழ்க்கையை நான் சரி பண்றேன் சீர் பண்றேன் ஏன்பா இப்படி இருக்க இப்படி இருக்காத அப்படி இருக்காத அட்வைஸ் கொடுத்துட்டு அவங்கள திருத்துகிறேன் முன்னேற்றுறேன் அப்படின்னு போய் நின்னீங்க அப்படின்னா மொத்தமும் சீரழிஞ்சு போயிடும் ஸோ குருபகவான் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தான் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டால் போதுங்க அதாவது நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கும் பாயுங்கிற மாதிரி நீங்கள் நல்லா இருந்தால் மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க குருபகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறார் இதனால் பேச்சில் இனிமை கூடும் பலகாலமாக முடியாத விஷயங்களை கூட இந்த அதிசார குரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து பேசியே சாதிப்பீங்க எப்பா பேச்சாலேயே மயக்கிட்டான்ப்பா உள்ளே போயிட்டு பாருப்பா பெருசாக பல்பு வாங்கிட்டு வரப்போறான் அப்படின்னு சில பேர் நிற்பாங்க ஆனால் பேசி காரியம் சாதிக்கிறதுல வல்லவர்கள் இந்த தனுஷ் ராசிக்காரங்க செயலும் சரி பேச்சலும் சரி வீச்சலும் சரி நாங்கள் அப்படிடா அப்படிங்கிற மாதிரி பேசியே கவுத்துருவீங்க ஆனால் உண்மையே பேசுவீங்க இந்த பாஷா படத்தில் அவங்க தங்கச்சிக்கு ஒரு கேரக்டர் இருக்கும் அவங்களுக்கு டாக்டர் சீட் வாங்குறதுக்கு உள்ளே போயிட்டு அவர் பேசிட்டு வந்து வெளியே சொல்லுவாங்க அவங்க தங்கச்சி கேட்பாங்க எப்படி சீட்டு கிடைச்சது அப்படின்னு உண்மையை சொன்னேன்

பல பேர் வந்து வண்டி வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறாங்க பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுடைய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும் உங்களுக்கான பங்கு உங்களுக்கு வந்து சேரும் அது கோர்ட்டு பெரிய கேஸ் கூட இருந்துட்டு போட்டு சாதாரணமாக பேசி வந்து பார்த்தீங்கன்னா சரி செஞ்சிருவீங்க ஓகேங்களா அதே போல் பன்னெண்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார் சுப செலவுகள் அதிகமாகும் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் போக நினைச்ச கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க புண்ணிய யாத்திரைகள் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் நீண்ட நாள் மனசில் நினச்சிட்டு இருந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க நிம்மதியான தூக்கம் வரும் மொத்தத்தில் இந்த குருவனுடைய அதிசார பயிற்சிங்கிறது இந்த தனுஷராசியில் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கும் மூலம் உத்ராட நட்சத்திரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுக்கும் அதாவது ஓரளவு அப்படின்னா போராடத்தை கம்பேர் பண்ணுறப்போ மூலத்துக்கும் உத்தராடத்துக்கும் கம்மி ஆனால் மொத்தத்துலையுமே தனுஷ் ராசிக்கு சிறப்பான வளர்ச்சினே சொல்லலாங்க இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலா தகவல் பேசுவோம் மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு கடக ராசிக்கு உச்ச நிலை அடைவதனால் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது எட்டாம் இடம் அதிஸ்தார ஸ்தானம் சோதனைகள் வரலாம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஸ்தானம் சோதனைகள் வரலாம் ஆனா உச்ச குருவின் சக்தியால சோதனைகள் கூட உங்களுக்கு வெற்றியாக மாறும் ஒருத்தவங்க உங்களை வந்து அடிக்கணும்னு வரான் அங்க வந்து அடிக்காம திரும்பி போயறான் அவனால உங்களை வந்து எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது புரியுதுங்களா யாராவது உங்களை எதிர்க்கணும்னு நினைச்சா கூட சரிங்க அது அவங்களுக்கு திரும்பியிருமே தவிர்த்து உங்களை வந்து பாதிப்பை கொடுக்காதுங்க ஓகே அதிர்ஷ்டம் புண்ணியம் பிள்ளைகள் பாக்கியம் திருமணம் தொழில் வெளிநாட்டு யோகம் அனைத்துமே சிறக்கக்கூடிய காலமா வந்து நிற்குது இதுல குறிப்பா ஆண்களுக்கு பலன் சொல்றேன் கேட்டுக்கோங்க நீங்க வேலை பார்த்தாலும் சரி சொந்தமா தொழில் செய்தாலும் சரி நீங்க தொட்டது எல்லாமே முன்னேற்றம் பெறும் பதவி உயர்வு கிடைக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும் வெளிநாட்டுல வந்து படிக்கிறதுக்கு போறீங்களா வேலைக்காக போறீங்களா தொழில் செய்ய போறீங்களா நல்ல வளர்ச்சி இருக்கும் அதிர்ஷ்டம் பாத்தீங்கன்னா திடீர் சொத்து ஆதாயம் நீந்தறால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதா தலைவலி கை கால் வலி சோர்வு இருக்கும் ஆனா பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது குரு உங்களை வந்து பாதுகாத்து நிக்கிறார் ஓகேவா धनु ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு எப்படி உங்களை பாதுகாக்காம போடுவார் அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம் கண்ணா லட்டு திங்க ஆசையா கண்ணா ஒரு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி லட்டுக்கு மேல லட்டா இனிப்பான நிறைய சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது இதை அடுத்து பெண்களுக்கான பலன்கள் சொல்றேன் குடும்பத்துல ஒற்றுமை மேம்படும் வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருந்தாலுமே மாமியார் மருமகள் சண்டை சச்சரவு இருந்தாலுமே சரி அது எல்லாமே சரியாகும் இப்ப ஒற்றுமையா இருப்பீங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணுவீங்க வீடே அமைதியா இருக்கும் திருமண யோகம் இருக்கும் திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் அதே போல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமணமான பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கும் சுப யோகம் இருக்கு பிள்ளைகளால முன்னேற்றம் இருக்கு பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும் தொழில் மற்றும் வியாபாரம் புதிய கூட்டாண்மை தொழில் விரிவு பண்ணுவீங்க அரசு தொடர்பு வேலைகள் நிறைவேறும் அதே போல அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணிட்டு இருந்தா கூட கனவுகள் நிறைவேறும் முன்ன ஏதாவது தொழில் செஞ்சுட்டு இருந்து அந்த நீங்க வந்து விட்டு இருந்தா கூட நின்னு போன தொழில் கூட மீண்டும் சீராகும் லாபம் பெருகும் இதை அடுத்து அரசியல்வாதிகளுக்கு மக்களுடைய ஆதரவு பெருகும் பதவி உயர்வு கிடைக்கும் தேர்தல்களில் வெற்றி கிடைக்கும் பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் அடுத்து விவசாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் மரபு சொத்தால் ஆதாயம் உண்டு பண்ணை தொழில் வளர்ச்சி ሌሎች ሽበሮም நீர் வசதி உயரும் இதை அடுத்து நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சேமிப்போயிரும் கொடுத்த பணம் திரும்ப வரும் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும் ஆனாலும் கொஞ்சம் செலவு வரும்ங்க கவனமா இருக்கணும் செலவுங்கிறது சுப செலவாதா இருக்கும் பெருசாலா இருக்காதுங்க திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம் குடும்ப பலன்களை சொல்றேன் கேட்டுக்கோங்க குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும் சண்டை குறையும் எல்லாருடைய ஆரோக்கியமும் சீராக இருக்கும் பிள்ளைகளால சந்தோஷம் உண்டு இதை அடுத்து திருமணம் மற்றும் பந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட நல்ல வரன் கிடைக்கும் ஏன்னா ஏழாம் இடம் நம்ம திருமண பந்தத்தை குறிக்க இருக்கக்கூடிய இடம் அதே போல திருமணம் ஆனவங்களுக்கு அந்த பந்தம் வந்து உறுதி பெறும் நீ வேணா நான் வேணா சண்டை சச்சரவு எனக்கு பிடிக்கல ஈகோ பிரச்சனையால பிரிஞ்சிருந்த இல்ல கோர்ட்ல கேஸ்ல அலைஞ்சிட்டு இருந்தா கூட சரிங்க இந்த காலகட்டம் உங்களை சேர்த்து வைக்கும் திருமண வாழ்க்கையை சிறப்பா மாத்தி கொடுக்கும் காதல் உறவெல்லாம் இப்ப இனிக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க காதல் உறவுகளால பெட்ரோல் கிட்ட சம்மதம் வாங்கி திருமணத்துக்கு ரெடி பண்ணிடுவீங்க அதே போல குழந்தை பாக்கியம் ஐந்தாம் இடத்துக்கு பார்வைங்கிறது பிள்ளை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம் ஓகேங்களா சோ அதனால குழந்தை பாக்கியத்துக்காக எங்கிறவங்களுக்கு உங்க ஏக்கங்கள் திரும் அதே போல ஆல்ரெடி திருமணமாகி குழந்தைகள் இருக்கவங்களுக்கு பிள்ளைகளுடைய கல்வி வேலைவாய்ப்பு எல்லாமே சிறப்பு பெறும் இதை அடுத்து வேலைவாய்ப்பு தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வேலைவாய்ப்பு பொறுத்தவரைக்கும் எந்த துறைகளில் நீங்க வேலை செஞ்சாலும் சரி பதவி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கு அதுக்கான வாய்ப்பு அதே போல தடைபட்ட தாமதப்பட்ட வேலைகள் எல்லாமே வந்து ஈஸியா நிறைவேறும் இதோட ஒன்பதாம் இடம்ங்க இந்த இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுங்கிறது வெளிநாட்டு யோகத்தை கொண்டு வரும் வெளிநாட்டுக்கு யாத்திரை கல்வி வேலை சோ இது சம்பந்தமான வெளிநாட்டுக்கு போறது வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க வெளிநாட்டிலிருந்துமே நாடு திரும்பக்கூடிய ஆதாயத்தை பெறுவீங்க ரொம்ப நாளா வெளிநாட்டுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன்பா வீடு திரும்பணும் ரொம்ப நாளா ஆசை என்ன பண்றது பொருளாதார நெருக்கடியின் காரணமா நம்ம இங்கேயே வேலை பார்க்கற மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுடைய கம்பெனி கூட வந்து இந்தியாவில் திறக்கிற மாதிரியோ அந்த மாதிரி உங்களுடைய சொந்த நாடு திரும்ப கூடிய யோகம் இருக்கு அடுத்து ஆன்மீக புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை வாய்ப்பு அமையும் ஆன்மீக சிந்தனை அதிகமாகும் தர்ம செயல்கள் செய்யக்கூடிய மனநிலை வளரும் பணவரவு தாராளமா இருக்கும் இதனால நிறைய ஆன்மீகத்துக்கு செலவு பண்ணுவீங்க சுருக்கமா சொல்றேன் கேட்டுக்கோங்க தொழில் வியாபாரம் நிதி நிலை மேம்படுது திருமணம் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் வெளிநாட்டு யோகம் அரசியல் உயர்வு குடும்பத்துல ஒற்றுமை சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு செலவு கொஞ்சம் வரும் அங்க மட்டும் கவனமா இருந்துட்டா போதும் மொத்தத்துல குருபகவான் தனுஷ் ராசிகாரர்கள சோ

எல்லாமே வளர்ச்சி பெறுது ஒரு மனுஷனுக்கு என்னங்க தேவை பணம் வேணும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும் நினைச்சது நடக்கணும் நிறைவான செயல்பாடுகள் இருக்கணும் இப்படி தனுஷு ராசியுடைய வாழ்க்கையை நீங்க எப்படி எல்லாம் வந்து செதுக்கி வாழணும் நினைச்சீங்களோ அதுக்கான வாய்ப்புகளை உங்களுடைய அதிபதியான குரு அவருடைய உச்ச வீட்டில் கடகராசியில பயணம் பண்றது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க எட்டாம் இடம்ங்கிறது எப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதிவிலக்கா மாறுதுன்னா அவர் உங்களுடைய அதிபதி முதல் விஷயம் குருவனுடைய வீடுங்கிறது நிலை அடையக்கூடிய இடமா கடகம் இருக்கிறதுனால சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதனைகளாக மாறுது இதுலயே நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் திரும்ப திரும்ப சொல்றது செலவு விஷயத்துல ஆரோக்கிய விஷயங்கள கவனமா இருக்கணும் ஓகேங்களா அதே இந்த குரு பகவானால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நினைச்சிருக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் நவ கிரக குருவுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் வியாழக்கிழமைகளை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுவாங்க வாய்ப்பு இருந்தா உங்களால முடியும் நினைச்சீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க அன்னதானம் பண்ணுங்க குரு பகவான் நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பாங்க ஒட்டுமொத்தமாக குருவினுடைய இந்த கடகராசி அதிசார பயிற்சி அதிர்ஷ்டமே சில சோதனைகளும் குரு பகவான் உச்சத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றியாக மாறும் மறைமுக அதிர்ஷ்டம் எதிர்பாராத வெற்றி பெரிய ஒரு பாதுகாப்பா வந்து குரு பகவான் நிற்கிறார் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னா ராசிக்கு அதிபதி வந்து வாழ்க்கையுடைய அதிர்ஷ்டம் உயர்கல்வி ஆன்மீகம் எல்லாத்தையுமே தரக்கூடியவர் இது எல்லாத்துக்கும் பொறுப்பு இவர் தான் குரு நல்ல நிலையில் இருந்துட்டாவே ராசிக்காரங்க உயர்வும் செல்வமும் தர்மமும் பெறுவாங்க இப்ப இவர் வந்து அதிசார பயிற்சியா வரதுங்கிறது உங்களுக்கு நல்லதுதான் ஓகேவா இந்த நல்லது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமா மாறதும் துரதிருஷ்டமா மாறுதும் நீங்க அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தாம போனா மட்டும்தான் சோ உங்களுக்கான பரிகாரம் மற்றும் வழிபாடு சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க வியாழக்கிழமைகள்ல விரதம் இருங்க மஞ்சள் உடை மஞ்சள் பூ மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கொண்ட கடலை இருக்கு இல்லைங்களா அதை வந்து நைவேத்தியமா வச்சு குரு வழிபாடு செய்யணும் இந்த அரச மரத்தை வளம் வருவதும் குருபகவானுடைய அருளை பெற உதவும் அதே போல வியாழக்கிழமைகளில் ஓம் ப்ரீம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம் இல்ல அப்படினா ஓம் குரு போற்றி போற்றி இந்த மந்திரத்தை அதே போல வறுமையால கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்காக கஷ்டப்படக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை நீங்க செய்வதனால குருவனுடைய கருணை பார்வை உங்களுக்கு கிடைக்குங்க கல்வி ஆன்மீக நூல்கள் குருமார்களுக்கு சேவை செய்யறது இதெல்லாம் குருவனுடைய பாக்கியத்தை அதிகப்படுத்தும் நடைமுறை வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்க வேண்டியிடம் சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும் ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மதிப்பு கொடுத்து நடந்துகிட்டா குருவினுடைய தன்மை சிறப்பா இருக்கும் அளவா செலவு பண்ணுங்க அதிர்ஷ்டம் வீணாகாமல் இருக்கணும் உதவி பண்ணணும் அதே போல ஆசிரியர்கள் பெரியவங்க ஆன்மீக குருக்கள் கிட்ட மரியாதையை செலுத்துனீங்க குரு அருள் வலுபடும் குடும்பத்தில் அமைதியா இருங்க சமாதானம் காக்கிறது குருனுடைய கிருபையை இன்னும் மேம்படுத்தும் சுருக்கமா சொல்றேன் குரு பகவான் ராசி கார்களுக்கு அதிர்ஷ்டத்தை தக்க வைக்க நிக்கிறாருங்க தர்மம் காத்து வியாழக்கிழமை வழிபாடு செய்வது குருமார்க்கலம் மதிக்கிறது இவை எல்லாமே உங்க வாழ்க்கை சிறக்கிறதுக்கான வழி திரும்ப திரும்ப சொல்றது ஒன்னே ஒன்னுதான் தனுஷ் ராசிக்கு காக்கும் கடவுளாக குரு பகவான் வந்திருக்கார் இவர தலையை தூக்கி வைக்கிறதும் இல்ல தரை இருக்கிறதும் உங்களுடைய பொறுப்புங்க ஆனா அதிர்ஷ்டங்கள் நிறைய வாய்ப்புகள் உங்க வீட்டை வாசப்படியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கார் கார் பயன்படுத்துங்க நல்லா இருப்பீங்க உங்களுடைய இலக்கு பெருசு உங்களுடைய நோக்கம் பெருசு நீங்க நல்லவங்க உண்மையானவங்க நேர்மையானவங்க நிறைய விஷயங்களுக்கு உயர்வான குணநலங்களுக்கு சொந்தக்காரங்க இருந்தாலுமே நீங்க கஷ்டப்படுறதுக்கான காரணம் சில இடங்கள்ல யோசிக்காம ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்றீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க பொறுமையா இருங்க நிதானமா ஒவ்வொரு விஷயத்தையுமே செஞ்சு முடியுங்க நேரம் காலம் உங்களுக்கு சாதகம் நீண்ட ஆயிலோடு நீடித்த புகழோடு நிலைத்த செல்வத்தோடு குருவால நீங்க திருவருள் பெறுவது உறுதிங்க ஓம் குருவே போற்றி போற்றி நல்லதே நடக்கட்டும் நல்லது மட்டுமே நடக்கட்டும் வாழ்க வளமோடு நலமோடு வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்